கோவில்ல விபூதி கொடுத்தா கூட அப்படி நெற்றியை அண்ணாந்து பார்த்து ஓம் நம சிவாயா என்று இந்த பட்டையாக இட்டுக்கொள்ள வேண்டும்னு சொல்றார். இப்படி கீழே குனிஞ்சு கூட வச்சுக்க கூடாது. கீழே குனிஞ்சு வச்சுக்கும் பொழுது விபூதியானது கீழே சிந்தும். ஆக விபூதியினை இட்டுக்கொள்ளும் பொழுது அப்படி அண்ணார்ந்து பார்த்துத்தான் இட்டுக்கொள்ள வேண்டும்னு சொல்றார். கவன சிதறல் என்பது அந்த இடத்திலே உண்டாகக்கூடாது. அதனை அறிவுறுத்துகின்ற விதமாக ஏதோ ஒரு விஷயம், சரி இந்த இடத்துல நீ ஜாக்கிரதையா இரு, நீ ஏன் உன்னுடைய சிந்தனையை சிதற விடுற, இந்த இடத்துல முக்கியமா பேசிக்கிட்டு இருக்க, அந்த நேரத்துல நீ வேற எங்கேயோ சிந்திச்சுக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி நம்மை எச்சரிக்கின்ற விதபோல் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கிறது அப்படிங்கிறத நினைவிலே கொள்ள வேண்டும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய சந்தேகத்திற்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த நேயர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, குங்குமம் கை தவறி கீழே சிதறிவிட்டால் அது அபசகுணமா என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. அவருக்கு நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால் சர்வ நிச்சயமாக இது அபசகுணம் இல்லை, இது ஒரு சுப சகுனம் தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா குங்குமம் அப்படிங்கிறத எதுல தயாரிப்பா? அது மஞ்சளும் சுண்ணாம்பும் கலந்ததுதானே குங்குமம் என்பது. அந்த மஞ்சளோடு அந்த படிகாரத்தையும் சேர்த்து, சுண்ணாம்பு கலந்து அந்த படிகாரத்தையும் சேர்த்து இந்த குங்குமத்தை தயாரிப்பார்கள். ஆக மஞ்சள் என்பது அதிலே நிறைந்திருப்பதால் இந்த குங்குமமானது கீழே விழுந்து சிதறிவிட்டது, கை தவறி கீழே விழுந்துருச்சுன்னு சொன்னால் அதனை அபசகுணமாக கருத வேண்டிய அவசியமே இல்லை. அந்த வீட்டிலே மங்களங்கள் பெருகும் என்பதுதான் உண்மை. ஆனா அதுக்காக வேணும்னே குங்குமத்தை கீழே தவற விடக்கூடாது, இதையும் நினைவிலே கொள்ள வேண்டும். தெரிஞ்சே வீட்டுல வந்து நான் சுபசகுணமா இருக்கணுங்கிறதுக்காக குங்குமத்தை கீழே சிதறவிடக் கூடாது. ஏன்னு சொன்னா குங்குமம் என்பது தெய்வீக சக்தி பொருந்தியது. அந்த தெய்வீக சக்தி பொருந்தியதை வேண்டுமென்றே கீழே சிதறடிக்க கூடாது. ஆனா என்ன பண்ணுவான்னு பார்த்தோம்னா, மஞ்சளை வந்து வீட்டுல வந்து நீர்ல கலந்து ஃபுல்லா வீடு ஃபுல்லா தெளிப்பா தெரியுமா? அப்படி வெறும் மஞ்சளை மட்டும் நீரிலே கலந்து வீடு ஃபுல்லா தெளிக்கலாம். இதை வந்து ஒரு ஆன்டிசெப்டிக், அதாவது ஒரு ஆன்டிபயாட்டிக் அப்படிங்கிற மாதிரி கூட பாப்பா. ஆன்டிசெப்டிக் தான் சொல்லுவா. அதாவது கிருமி நாசினியாக மஞ்சள் என்பது பார்க்கப்படுகிறது. ஆனால் அதோடு எதற்காக படிகாரத்தை சேர்க்கிறார்கள் அப்படின்னு சொன்னா, அந்த குங்குமத்தை நெற்றியிலே இட்டுக்கொள்ள வேண்டும், இறைவனை நினைத்து நெற்றியிலே இட்டுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த குங்குமத்தையே தயாரிக்கிறார்கள். இதை வேண்டுமென்றே கீழே தவற விடக்கூடாதுன்னு சொல்றோம். எப்படி திருநீரை என்பதை இட்டுக்கொள்ளும் பொழுது, திருநீற்றினை நெற்றிலே இட்டுக்கொள்ளும் பொழுது கீழே சிந்தக்கூடாதுன்னு பெரியவர்கள்லாம் சொல்லியிருப்பா. எதற்காகன்னு சொன்னோம்னா, அப்படி திருநீரானது கீழே சிந்திவிட்டால் அதனை நாம் மிதித்து விட்டோமே ஆனால் இறை சக்தியை அவமதிப்பது போல் ஆகிவிடும் அல்லவா? நம்முடைய பாதங்கள் நிச்சயமாக திருநீற்றின் மேல் பட்டுவிடவே கூடாது. கோவில்ல விபூதி கொடுத்தா கூட அப்படி நெற்றியை அண்ணாந்து பார்த்து ஓம் நம சிவாயா என்று இந்த பட்டையாக இட்டுக்கொள்ள வேண்டும்னு சொல்றார். இப்படி கீழே குனிஞ்சு கூட வச்சுக்க கூடாது. கீழே குனிஞ்சு வச்சுக்கும் பொழுது விபூதியானது கீழே சிந்தும். ஆக விபூதியினை இட்டுக்கொள்ளும் பொழுது அப்படி அன்னார்ந்து பார்த்துத்தான் இட்டுக்கொள்ள வேண்டும்னு சொல்றார். அதே போலத்தான் குங்குமம் என்பதும், குங்குமம் என்பதை இட்டுக்கொள்ளும் பொழுதும் சரி, அல்லது எடுத்துக்கும் பொழுதும் சரி, யாருக்கோ குங்குமம் கொடுக்கும் பொழுதும் சரி, மிகவும் ஜாக்கிரதையாக செயல்பட வேண்டும்னு சொல்றார். மிகவும் ஜாக்கிரதையாக கவனம் முழுக்க இருக்க வேண்டும். ஏன்னா இறைவனினுடைய அருட்பிரசாதத்தை நாம் கையிலே வைத்திருக்கிறோம், அம்பிகையினுடைய சக்தியை நாம் கரங்களிலே வைத்திருக்கிறோம் என்கின்ற அந்த சிந்தனையானது இருக்க வேண்டும். சிந்தனையானது அங்கே ஒருமுகப்பட்டிருந்தால் நிச்சயமாக அது கை தவறி கீழே விழாதுதானே. அப்படி அழகா பத்திரமா பிடிச்சுதான் காமிக்கணும். அப்படி யாரோ வேகமா மோதிட்டா, இல்ல நம்முடைய சிந்த இப்படி திரும்புறோம் திடீர்னு யாரோ இடிச்சுட்டா கீழே விழுந்துருத்துன்னு சொன்னா அதனை அபசகுணமாக கருத வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அதே நேரத்திலே எச்சரிக்கையோடு செயல்பட வேண்டும் என்பதையும் கவனத்திலே கொள்ள வேண்டும். கவனச்சிதறல் என்பது அந்த இடத்திலே உண்டாகக்கூடாது. அதனை அறிவுறுத்துகின்ற விதமாக ஏதோ ஒரு விஷயம், சரி இந்த இடத்துல நீ ஜாக்கிரதையா இரு, நீ ஏன் உன்னுடைய சிந்தனையை சிதற விடுற, இந்த இடத்துல முக்கியமா பேசிக்கிட்டு இருக்க, அந்த நேரத்துல நீ வேற எங்கேயோ சிந்திச்சுக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி நம்மை எச்சரிக்கின்ற விதபோல் இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடக்கிறது அப்படிங்கிறத நினைவிலே கொள்ள வேண்டும். அப்படி குங்குமமானது கீழே விழுந்துருத்து அப்படின்னு சொன்னா உடனே வாரி திரும்ப அந்த குங்குமச்சிமிழே அதனை வைத்துக் கொள்ளக்கூடாது. அதனை வாரி என்ன பண்ணணும், தரையில விழுந்தது வீட்டை சுற்றி போட்டு விட வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தான் சாஸ்திரம் சொல்றது. மறுபடியும் புதுசா ஒரு குங்குமத்தை தான் அந்த குங்குமச்சிமிழ்ல கொண்டு வந்து வச்சுக்கணும். இந்த குங்குமத்தை எப்பெல்லாம் நம்ம வந்து வெளியில செதற விடுவோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு திருஷ்டி தோஷம் போவதற்காக சொல்லுவா தெரியுமா. ஒரு பூசணிக்காயை சுற்றி உடைத்து விட்டு அதிலே அந்த குங்குமத்தை போட்டு வைப்பார்கள் தெரியுமா. எதற்காக அப்படின்னு சொன்னோம்னா அந்த இடத்திலே இருக்கக்கூடிய திருஷ்டிகளை எல்லாம் அது ஈர்த்து கொள்ளும் என்பதற்காக. அதே போலத்தான் இந்த குங்குமமானது கை தவறி கீழே விழும் பொழுது உனக்கு திருஷ்டி என்பது அதிகமாக இருக்கிறது, இவை அனைத்தையும் நான் பெற்றுக்கொண்டு விட்டேன், ஆனால் அதே நேரத்திலே நீ எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும் என்பதை நமக்கு சுட்டி காட்டுகிறது என்பதாகத்தான் புரிந்து கொள்ள வேண்டுமே தவிர அதனை அபசகுணம், குங்குமம் கீழே விழுந்துருச்சு அதனால இந்த செயலை செய்யக்கூடாது என்று சொல்லவே இல்லை. அந்த செயலை செய், தொடர்ந்து செய், நிச்சயமாக உனக்கு வெற்றி என்பது கிடைக்கும். ஆனால் கவனத்தோடு செய் என்கின்ற ஒரு எச்சரிக்கையைத்தான் இந்த குங்குமம் கீழே சிதறி விழுவது என்பது காட்டுகிறது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.